தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு முக்கியமான விஷயம் பரபரப்பா பேசப்படுது. அதுதான் அதிமுகவோட இரட்டை இலை சின்னம் முடக்கப்படுமா? தேர்தல் கமிஷன் இந்த இரட்டை இலை சின்னத்தை எடப்பாடி அணி தலைமையிலான அதிமுகவுக்கு கொடுக்காமல் தடுத்து விடுமா? வர இருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக தேர்தல் சின்னம் கிடைக்காமல் தடுமாறுமா என்கிற ஒரு விஷயம்தான் இப்போது மிகவும் பரபரப்பாக பேசப்படும் ஒரு விஷயமாக இருக்கிறது. இப்படி இரட்டை இலை சின்னம் பற்றி பரபரப்பாக பேசப்படுவதன் காரணம் என்ன? ஏற்கனவே சீமான் நடத்தி வரும் நாம் தமிழர் கட்சியின் சின்னமான விவசாயி கரும்பு சின்னத்தை முடக்கிவிட்டது தேர்தல் ஆணையம். அந்த சின்னத்தை வேறு ஒருவருக்கு ஒதுக்கிவிட்டது தேர்தல் கமிஷன். அதற்கு காரணம் சீமான் சரியான நேரத்தில் தேர்தல் சின்னத்திற்காக விண்ணப்பம் செய்யாததுதான் என்பது தெளிவாக தெரிந்துவிட்டது. அதே போன்று எடப்பாடிக்கு இந்த இரட்டை இலை சின்னத்தை தராமல் முடக்கிவிட்டால் எடப்பாடி இந்த தேர்தலில் தோல்வி அடைந்து விடுவார் என்று எதிர்பார்க்கிறது OPS தலைமையிலான அணி. இதைத்தான் தமிழக பாஜகவும் எதிர்பார்க்கிறது. டெல்லி பாஜகவும் இதைத்தான் எதிர்பார்க்கிறது. ஏனென்றால் திமுக அதிமுகவுக்கு மாற்றாக தமிழ்நாட்டில் பிஜேபி வர வேண்டும் என்பதுதான் டெல்லி பிஜேபியின் கட்டளை. அதைத்தான் இங்கே செயல்படுத்தி கொண்டிருக்கிறார் தமிழக பிஜேபி தலைவர் annamalai. அதற்கான கூட்டணி பேச்சுவார்த்தையில்தான் பல்வேறு பேரங்கள், குளறுபடிகள், எதிர்பார்ப்புகள், ஏமாற்றங்கள் என்று தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த கூட்டணி பல்வேறு கட்சிகளிடையே இன்னும் முடியாமல் பேச்சுவார்த்தையில் நடந்து கொண்டே இருக்கிறது. திண்டுக்கல்லை சேர்ந்த சூரியமூர்த்தி என்பவர் தேர்தல் கமிஷனிடம் ஒரு மனு கொடுத்திருக்கிறார். அந்த மனுவில் admk தேர்தல் சின்னம் பற்றிய வழக்கு உரிமையியல் நீதிமன்றத்தில் நடந்து வருகிறது. இந்த உரிமையியல் நீதிமன்ற தீர்ப்பு வரும் வரை இந்த தேர்தல் சின்னத்தை யாருக்கும் தரக்கூடாது, குறிப்பாக எடப்பாடி தலைமையிலான அதிமுகவிற்கு தரக்கூடாது என்று அவர் தேர்தல் கமிஷனுக்கு மனு கொடுத்திருக்கிறார். அதோடு இல்லாமல் சூரியமூர்த்தி நீதிமன்றத்திலும் வழக்கு தொடர்ந்திருக்கிறார். இதனால் டெல்லி தேர்தல் கமிஷன் எடப்பாடி தலைமையிலான அதிமுகவிற்கு அதன் பொதுச் செயலாளராக இருக்கும் எடப்பாடிக்கு ஒரு கடிதத்தை அனுப்பியிருக்கிறது. சூரியமூர்த்தி தந்திருக்கும் மனுவிற்கு தாங்கள் தரும் பதில் என்ன என்று அந்த கடிதத்தில் கேட்கப்பட்டிருக்கிறது. அதற்கு admk பொதுச் செயலாளர் edapadi palanisamy முறையாக பதில் கொடுத்து விட்டார். அந்த பதில் மனுவில் உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் ஆகியவையெல்லாம் தீர்ப்பு கூறிவிட்டது. அதிமுக பொதுச் செயலாளர் நான் தான் என்று தீர்ப்பு கூறிவிட்டது. அதோடு இல்லாமல் இரட்டை இலை சின்னமும் எனது தலைமையிலான அதிமுகவிற்குத்தான் என்று ஏற்கனவே தேர்தல் கமிஷன் அறிவித்து விட்டது. அப்படி இருக்கும் நிலையில் யாரோ ஒருவர் கொடுக்கும் மனுவிற்கு தாங்கள் கட்டுப்படக்கூடாது, இந்த இரட்டை இலை சின்னத்தை எனது அதிமுகவிற்குத்தான் தர வேண்டும் என்று அவர் கோரிக்கை விடுத்திருக்கிறார். எப்படியாவது அதிமுக சின்னமான இரட்டை இலையை முடக்கி குழப்பத்தில் ஆழ்த்திவிடலாம் என்று கனவு கண்டு கொண்டிருக்கிறார் O.பன்னீர்செல்வம், அவரோடு இருக்கும் ஒரு சிலர். அதற்கு இவர்கள் பயன்படுத்திக் கொள்வது பாரதிய ஜனதா கட்சியை. O.பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், சசிகலா போன்றவர்கள் ஒன்றாக இணைந்து பிஜேபிக்கு ஆதரவு தருவதாக தெரிவித்திருக்கிறார்கள். டிடிவி தினகரன் பிஜேபி கூட்டணியில் முற்றாக இணைந்து விட்டார். இப்படிப்பட்ட நிலையில்தான் இந்த இரட்டை இலை சின்னம் பற்றிய பிரச்சனை எழுப்பப்பட்டிருக்கிறது. இதுதான் பரபரப்பாக விவாதிக்கப்படும் பொருளாகவும் இருந்து வருகிறது. இந்த இரட்டை இலை சின்னத்தை பெறுவதற்காக லஞ்சம் கொடுத்தார் என்பதற்காக டெல்லி போலீசால் கைது செய்யப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு வருடம் அல்லது 6 மாதம் இவர் திகார் சிறையில் இருந்தார் டிடிவி தினகரன். முறைகேடாக இரட்டை இலை சின்னத்தை பெறுவதற்கு லஞ்சம் கொடுத்தார் என்கிற வழக்கில் கைது செய்யப்பட்டு டிடிவி தினகரன் திகார் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். அதன் பிறகு அவர் வெளியே வந்து பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கெடுத்துக் கொண்டு ஒரு கட்சியையும் தொடங்கிவிட்டார். அந்த கட்சி தான் இப்போது பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவு தெரிவித்து அதனோடு கூட்டணி அமைத்திருக்கிறது. ஒரு காலத்தில் டிடிவி தினகரனை கைது செய்து டெல்லி திகார் சிறையில் அடைத்த பாஜக இப்போது அதே டிடிவி தினகரனோடு தேர்தல் கூட்டணி வைத்திருக்கிறது. திண்டுக்கல்லைச் சேர்ந்த சூரியமூர்த்தி என்பவர் தொடுத்திருக்கும் வழக்கு வரும் 25ஆம் தேதி அன்று விசாரணைக்கு வர இருக்கிறது. அதற்குள்ளாக தேர்தல் தேதி, பாராளுமன்ற தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டு விடும். ஆகையால் இந்த வழக்கு எடப்பாடி பழனிசாமியை பாதிக்குமா என்றால் கிடையாது என்றே கூறிவிடலாம். தேர்தல் கமிஷன் இரட்டை இலை சின்னத்தை முடக்கிவிடும், நமக்குத்தான் அந்த இரட்டை இலை சின்னம் கிடைக்கும் என்று நப்பாசை கொண்டு திரிகிறார் O.பன்னீர்செல்வம். வரும் நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் இரட்டை இலை சின்னத்தில் தான் போட்டியிடுவோம் என்று கொக்கரித்துக் கொண்டிருக்கிறார் OPS. ஆனால் அது நடக்குமா என்றால் நடக்காது. ஏனென்றால் ஏற்கனவே பல வழக்குகள் உயர்நீதிமன்றத்திலும் உச்ச நீதிமன்றத்திலும் நடந்து முடிந்துவிட்டன. உயர்நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் இரட்டை இலை சின்னம் எடப்பாடி தலைமையிலான அதிமுகவிற்கு தான் என்று அதிரடியாக தீர்ப்பு கூறிவிட்டது. அதனால் அவருக்குத்தான் இந்த இரட்டை இலை சின்னம் ஒதுக்கப்படும்.
ஆனால் சிறு சலசலப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார் O.பன்னீர்செல்வம். ஆனால் அவருக்கு ஒருபோதும் இந்த இரட்டை இலை சின்னம் கிடைக்காது. ஏற்கனவே இப்படி தீர்ப்பு கூறிவிட்டதால் தேர்தல் கமிஷனும் இதை அங்கீகரித்துவிடும். அப்படி எடப்பாடிக்கு இந்த இரட்டை இலை சின்னத்தை தராமல் போய்விட்டால் இந்த தேர்தல் சின்னத்தை முடக்கி விடுமா என்றால் கிடையாது என்றே கூறிவிடலாம். காரணம், இரண்டு நீதிமன்றமும், உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் இரண்டுமே தீர்ப்பு கூறிவிட்டது. உரிமையியல் நீதிமன்றத்தில் நீங்கள் வழக்கு தொடுத்து முழு தீர்ப்பு வாங்கிக் கொள்ளுங்கள் என்று கூறியிருந்தாலும் கூட அந்த உரிமையியல் நீதிமன்ற தீர்ப்பு, அதன் விசாரணை எல்லாம் அடுத்தடுத்து தான் வர இருக்கிறது. ஆகவே அதுவரை இந்த சின்னம், இரட்டை இலை சின்னம் எடப்பாடி தலைமையிலான அதிமுகவிற்கு தான் கொடுக்கப்படும் என்பதுதான் உண்மையாக தெரிகிறது. நப்பாசை கொண்டு திரிகிறார் O.பன்னீர்செல்வம் மற்றும் அவருடன் இருக்கும் ஒரு கும்பல். இப்போது மீண்டும் தேர்தல் நேரத்தில் பாஜகவை துணைக்கு வைத்துக் கொண்டு சில சலசலப்புகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார் O.பன்னீர்செல்வம். இந்த சலசலப்புகளும் குழப்பங்களும் தேர்தல் கமிஷனாலேயே தீர்க்கப்பட்டுவிடும். இந்த தேர்தலில் எடப்பாடி அணிக்குத்தான் இந்த இரட்டை இலை சின்னம் என்று அது அறிவித்து எடப்பாடிக்கு அந்த இரட்டை இலை சின்னத்தை கொடுத்துவிடும். அடுத்ததாக உரிமையியல் நீதிமன்றத்தில் நடக்கும் விசாரணை அது நடந்து கொள்ளட்டும். இப்போது முக்கியமான நீதிமன்றங்கள் தீர்ப்பு வழங்கிவிட்டபடியால் எடப்பாடி அணிக்குத்தான் இப்போது இந்த இரட்டை இலை சின்னம் என்று கூறிவிடும் தேர்தல் கமிஷன். தேர்தல் கமிஷன் வேறு ஏதாவது கூறிவிடுமா, அதில் நமக்கு ஆதாயம் கிடைக்குமா என்று எதிர்பார்க்கிறார் ஓ.பன்னீர்செல்வமும் டிடிவி தினகரனும் சசிகலாவும் தமிழக பாஜகவும். தமிழக பாஜகவோடு வரும் நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி இல்லை என்று அறிவித்து விட்டார் edapadi palanisamy. இதுதான் இந்த குழப்பத்திற்கு முக்கிய காரணம், இந்த சலசலப்பிற்கு முக்கிய காரணம். ஆனால் ஜனநாயகத்தை கட்டிக்காக்க இரட்டை இலை சின்னத்தை எடப்பாடி அணிக்குத்தான் தரும் தேர்தல் கமிஷன். அதில் எந்த மாற்றமும் இருக்காது. சீமானுக்கு சின்னத்தை முடக்கியது போன்று எடப்பாடிக்கும் சின்னத்தை முடக்கி எடப்பாடியை புலம்ப வைத்து விடலாம் என்று எதிர்பார்க்கிறது OPS மற்றும் டிடிவி அணி. ஆனால் அது நடக்குமா என்றால் நடக்காது. ஏனென்றால் அதிமுகவின் பொதுச் செயலாளர் edapadi palanisamy தான் என்று உயர் நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் அதிகாரப்பூர்வமாக தீர்ப்பு கூறிவிட்டது. edapadi palanisamy தலைமையிலான அதிமுகவிற்கு தான் இரட்டை இலை சின்னம் என்று தேர்தல் கமிஷனும் ஏற்கனவே அறிவித்து உறுதி செய்து விட்டது. இப்படிப்பட்ட நிலையில் அதிமுக கட்சியிலேயே இல்லாத ஒருவர், அதாவது இந்த திண்டுக்கல் சூரியமூர்த்தி, எப்படி உரிமையியல் நீதிமன்றம் பற்றி பேச முடியும்? அதில் அதிமுக கட்சியில் இருப்பவர்கள் வேண்டுமானால் வழக்கு போட்டு தேர்தல் கமிஷனில் முறையிடலாம். ஆனால் சம்பந்தமே இல்லாத சூரியமூர்த்தி எப்படி இந்த வழக்கை தொடுக்க முடியும்? எப்படி அவர் தேர்தல் கமிஷனிடம் சென்று இந்த இரட்டை இலை சின்னத்தை முடக்க முடியும்?
ஒரு நப்பாசைதான் காரணம். சூரியமூர்த்தியின் பின்னால் ஓ பன்னீர்செல்வமும் டிடிவி தினகரனும் சசிகலாவும் தமிழக பாஜகவும் இருக்கிறது என்பது தெளிவாக தெரிகிறது. ஆனால் தேர்தல் கமிஷன் முடிவாக இந்த இரட்டை இலை சின்னத்தை வரும் நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவிற்குத்தான், அதாவது edapadi palanisamy தலைமையிலான அதிமுகவிற்குத்தான் கொடுக்கும். இதில் எந்த மாற்றமும் நிகழாது. அப்படி மாற்றம் நிகழும் என்று எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறது O Panneerselvam, TTV Dhinakaran, Sasikala கும்பல். இது ஒருபோதும் நடக்காது. அடுத்து தேர்தல் கமிஷன் என்ன அறிவிக்கும் என்பதை இன்னும் சில தினங்களில் பார்த்து விடுவோம். அதுவரை பொறுத்திருங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். Sidharth Vision சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் செய்து கொள்ளுங்கள். அதை தொடர்ந்து வருகிற ஆல் நோட்டிபிகேஷன் பட்டனையும் மறக்காமல் கிளிக் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். Sidharth Vision சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.